Hi viewers, இந்த வீடியோவில் ஆசிரியருக்கான பொது மாதல் கலந்தாய்வு பற்றின தகவல். கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஃபோர் டேஸில் வந்து பார்த்தீங்கன்னா அறுபத்தி மூணாயிரத்தி நாலா நானூற்றி முப்பத்தி மூணு ஆசிரியர்கள் வந்து விண்ணப்பம் செஞ்சுருக்காங்க. கடைசி டே தேதி வந்து அவங்க டிக்ளேர் பண்ணிட்டாங்க. ஸோ இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பொது மாறுதல் அப்படின்றது பார்த்தீங்க அப்படின்னா second grade teacher, U G T R B teacher பட்டதாரி ஆசிரியருக்கானது, முதுகலை ஆசிரியருக்கான ஒரு தகவல் தான் இது. கிட்டத்தட்ட நான்கு நாட்களில் பார்த்தீங்கன்னா அறுபத்தி மூணாயிரத்தி நானூற்றி முப்பத்தி மூணு கேண்டிடேட்ஸ் வந்து ஆசிரியர்கள் வந்து இதுக்கு வந்து அப்ளை பண்ணியிருக்காங்க. ஸோ இது வந்து கம்ப்ளீட்டாக வந்து பார்த்தீங்கன்னா எம்இஸ் மூலம் தான் வந்து அப்ளை பண்ணியிருக்காங்க. ஸோ இதில் ஒரு முக்கியமான தகவல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா, மேலும் ஒரு ஆசிரியர் பணியிடம் மாறுதல் பெற்ற உடனே அந்த இடம் காலியாக அறிவிக்கப்பட்டு அவருக்கு பின்னரே வரும் ஆசிரியர் அந்த இடத்தை தேர்வு செய்ய வகையில் காண்பிக்கப்பட உள்ளது என பள்ளிக்கல்வித்துறை ஒருவர் தெரிவித்துள்ளார். சரிங்களா? ஸோ இது ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஸோ இந்த பொது கலந்தாய்வு அப்படின்றது இப்போ எதுக்கு நடைபெறுது அப்படின்றத பாருங்க. இப்போ வந்து ஏன்னா முன்னாடி இருக்கவங்களுக்கு ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸ் வந்து அவங்க கொடுத்துட்டு அதுக்கப்புறம் அவங்க மாறுதல் பெற்ற பின்ன அந்த இடத்த வந்து அவங்க காலி பணியிடங்களா அறிவிக்கணும் அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. மேலும் ஆசிரியர் பணியிடம் மாறுதல் பெற்றவுடன் அந்த இடம் காலியாக அறிவிக்கப்பட்டு அவருக்கு பின்னர் வரும் ஆசிரியர் அந்த இடத்தை தேர்வு செய்யும் வகையில் காண்பிக்கப்பட உள்ளது என பள்ளிக்கல்வித்துறை அதிகாரிகள் தெரிவித்தார். இப்போ இதுலையுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துல பணியமர்த்தினாங்க அப்படின்னா இப்போ அந்த இடம் வந்து காலியாக இருந்துச்சு அப்படின்னா வேறு ஆசிரியர்கள் அங்கே வர வாய்ப்புகள் உள்ளது. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட்டர் ஃபுல்லாக வந்து ஒரு டிரான்ஸ்ஃபரான ஒரு விஷயம்தான். ஸோ இதெல்லாம் ஃபைனல் பண்ணால் மட்டும்தான் நம்ம அந்த இப்போ வந்து யூஜிடிஆர்பியை வந்து நம்ம செலக்ட் பண்ணுற கேண்டிடேட்ஸை வந்து நம்ம அப்பாயிண்ட் பண்ண முடியும். அதான் ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஸோ அதனால் ஃபஸ்ட்டு முன்னாடி இருக்க ஆசிரியர்களுக்கு வந்து இம்பார்ட்டன்ட் கொடுத்துட்டு ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ், ஏன்னா மே மந்த் வந்து கம்பல்சரி இது நடைபெறும். இந்த மே மந்த் வந்து நடைபெறணும், எங்களுக்கு முடிச்சுட்டு நீங்கள் வந்து பிறகு போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு முன்னாடி இருக்க ஆசிரியர் இருக்கிறாங்க பாருங்க, அவங்க கூட்டமைப்பு சார்ந்தவர்கள் வந்து கோரிக்கை வச்சிருக்காங்க. அதான் ரொம்ப இம்பார்ட்டன்ட். அதுவுமே ஒரு தகவலாக வந்து கொடுத்துருந்தாங்க. அந்த கூட்டமைப்பை சார்ந்த தலைவர்களும் அவங்க செயலாளர்களும் வந்து எங்களுக்கு வந்து மாறுதல் கொடுத்த பின் பின்னரே வந்து இந்த யூஜிடிஆர்பியோட வேக்கண்ட்டை வந்து நீங்கள் ஃபில் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி அவங்க கோரிக்கை வச்சிருந்தாங்க. ஸோ அந்த கோரிக்கையை ஏற்று தான் இந்த ப்ராசஸுக்கு வந்து நடைபெறுது. இதுக்கப்புறம் தான் நமக்கு இந்த யூஜிடிஆர்பி அப்படின்ற ரிசல்ட் வந்து கண்டிப்பாக நம்மளுக்கு வர வாய்ப்பு உள்ளது. அதுதான் வந்து கரெக்டான ஒரு விஷயம். ஆமாம், டே டேட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா டிலே ஆயிடுச்சு தான். பட் இருந்தாலும் இந்த ப்ராசஸ் வந்து முடிச்சுட்டு தான் நம்மளுக்கு அந்த ப்ராசஸ் வந்து வர வாய்ப்பு உள்ளது. ஸோ இந்த ஒரு தகவல் கொடுத்து இந்த வீடியோ மேற்கொண்டு நன்றி, வணக்கம். Thanks for watching.